மரியாதையா கிளம்பிட வேணான்னு சொல்லி தூக்கி போட்டு போனவ தான நீ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட வாடகை வீட்டில் தான் வாழணும் மாசம் பதினஞ்சாயிரம் தான் சம்பாதிக்கிற இஎம்ஐ கட்டியே சாகனம் வாழ்க்கை மொத்தமும் நரகமாயிடும் இப்போ நான் அப்படியே தாண்டி இருக்கேன் இப்போ மட்டும் என்ன வந்த காட்டி பாவம் கார்த்தி எல்லாரும் பாக்குறாங்க நீ ஏன் தடுக்க இது ஏன் கார்த்திக் என் மேல எல்லா உரிமையும் என் கார்த்திக் இருக்கு you <laughs>